பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து சூளையில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவதூறு பிரசாரம் செய்யும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சூளை பேருந்து நிறுத்தம் அருகே முன்னாள் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அரும்பாக்கம் கா. வீரபாண்டியன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எழும்பூர் தொகுதி 1வது சர்க்கிள் தலைவர் சூளை MD Surya மற்றும் 2வது சர்க்கிள் தலைவர் புரசை வின்சென்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர்கள் PR Saravanan, S Rajendran Sivan, Chennai Jayakumar, RD Kumar ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் அயன்புரம் சரவணன், வில்லிவாக்கம் சர்க்கிள் தலைவர்கள் சக்கரவர்த்தி, ஐயப்பன், அண்ணாநகர் சர்க்கிள் தலைவர் முரளிகிருஷ்ணா, 58வது வட்ட தலைவர் எம் மன்மதன், 77வது வட்ட தலைவர்கள் ஜே குபேந்திரன், DA செல்வம், 78வது வட்ட தலைவர்கள் ஜே பாலாஜி, ஜி சுரேஷ்குமார், 99வது வட்ட தலைவர் GP Samsung Raj, மாவட்ட SC துறை தலைவர் பி ராஜலட்சுமி, வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் ஜே ஹேம்நாத், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் KG Asokan, Sumathi Ezhumalai, Poonga Babu, MS Sakthi Dayalan, RV Balasundaram, SK Nataraj, Krishnan, Pullapuram Raja, TLV Dhanalakshmi, V Sanjay, Puliyampatti Rajendran, Prakash, TK Madhavan, Ammu, Boopathi, TLV Kalaiyarasan, வழக்கறிஞர்கள் CP Nareshkumar, Munir Vijaya, Sriramulu, Rajesh, A Siva, Maruthuvanan, RK Govindan, SK Kutty, MJ Johnson, Kodi, Dillibabu, PS Vadivel என 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.